இந்தியா மற்றும் பங்களாதேஷ் உறவு ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். பட் இப்போ அதில் ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. வழக்கமாக முகமது யூனிஸ் கான் அவர்கள் இந்தியா என்ன மாதிரியான ஒரு ஆக்ஷன்ஸில் ஈடுபடுதோ அதற்கேற்ற ரெசிபோக்கல் ஆக்ஷனில் தான் பங்களாதேஷுக்கு அறிவுறுத்தல்களை கொடுத்துக்கிட்டு இருந்தார். பட் இப்போ யூனிஸ் கான் அவர்கள் அவரோட பொருளாதாரத்தின் மீது விழுந்த பலு தாங்க முடியாமல் இந்தியா கிட்ட வந்து நாங்கள் மறுபடியும் ட்ரேட் டாக்ஸில் ஈடுபட போகிறோம், நீங்கள் இம்போஸ் பண்ண ஒரு சில விஷயங்களை மாற்றுங்க அப்படின்ற அந்த பேச்சுவார்த்தைக்குள்ளே வரப்போகிறாங்க. ஸோ இன்னைக்கான காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா பங்களாதேஷ் ரிலேஷன்ஷிப் இவ்வளோ மோசமாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன அண்ட் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய சீனாவோட சூழ்ச்சியையும் தான் தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ மூன்று பாகங்களாக இருக்க போகுது. நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam T P Defence. முதல் பாகம், இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் நடுவில் இருக்கிற இந்த ரிலேஷன்ஷிப் இப்போ எந்த கட்டத்தில் இருக்குது அப்படின்றத பார்க்கணும். இரண்டு நாடுகளுக்கான உறவு அப்படின்றது எந்த பாயிண்ட்ல இருந்து அதல பாதாளத்துக்கு போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முகமது யூனிஸ் கான் அவர்கள் சீனாவுக்கு போய் அங்கே உட்காந்துக்கிட்டு இந்தியாவோட செவன் சிஸ்டர் ஸ்டேட்ஸுக்கு சி ஆக்சஸ் அப்படின்றது கிடையாது. அவங்க சீயை போய் அடையணும்னா பங்களாதேஷ் வழியாக தான் போய் ஆகணும். ஸோ சீனர்களாகிய நீங்கள் பங்களாதேஷில் நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஈடுபட்டீங்கன்னா நாளைக்கு இந்த செவன் ஸ்டேட்ஸும் இந்தியாவை நம்பாமல் பங்களாதேஷை நம்பி ட்ரேட் பண்ணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணுறாரு. இதில் மிக முக்கியமான கமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்டியன் ஆஃப் சி அப்படின்றது பங்களாதேஷ் தான்னு சொல்லிட்டாரு. ஸோ இது இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ரெட் ஃப்ளாகாக இருந்துச்சு. இந்தியன் டிஃபென்ஸ் கம்யூனிட்டியில் இருக்கிற எல்லாருமே இதற்கு அகேன்ஸ்டான குரல்களை எழுப்பிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது இந்தியா ஒரு முக்கியமான ஈக்கனாமிக் ஆக்ஷனை பண்ணுச்சு பங்களாதேஷுக்கு அகேன்ஸ்டாக. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பங்களாதேஷ்லேருந்து எக்ஸ்போர்ட் ஆகக்கூடிய ரெடிமேட் கார்மெண்ட்ஸ், பிளாஸ்டிக் மற்றும் உடன் ஐட்டம்ஸ், அது மட்டும் இல்லாமல் காட்டன் யார்ன்ஸ், இது எல்லாத்தையுமே இந்தியா வழியாக, அதாவது இந்தியன் லேண்ட் போர்ட் வழியாக கொண்டு சேர்க்கக்கூடாது அப்படின்ற ஒரு பேனை போடுறோம். ஸோ பங்களாதேஷ் நேரடியாக இந்தியாவோட போர்ட்டை ஆக்சஸ் பண்ணி அங்கேருந்து அவங்களோட ப்ராடக்ட்ஸை எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். பட் இந்தியா பங்களாதேஷ் பார்டரில் இருக்கக்கூடிய லேண்ட் போர்ட் வழியாக அவங்களோட ப்ராடக்ட்ஸ் எதையுமே எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு தடை விதிக்கப்பட்டுச்சு. இப்போ ஆரம்பத்தில் இவங்க என்ன பண்ணுறாங்க, இதுக்கு பதிலுக்கு ஒரு தடையை விதிக்கிற மாதிரி இந்தியாவிலேருந்து இம்போர்ட் ஆகக்கூடிய யான்ஸ், அதாவது துணிக்கு தேவையான அந்த நூல் இருக்குது பார்த்தீங்களா, அது தர வழியாக வந்துச்சுன்னா அதில் ஒரு பேனை போட்டாங்க. இந்தியாவிலேருந்து யானை இம்போர்ட் பண்ணுறாங்க பங்களாதேஷோட கார்மெண்ட்ஸ் அப்படின்னா அவங்க கடல் வழியாக மட்டும்தான் இம்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு அவங்க சொன்ன பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பங்களாதேஷ் உள்நாட்டில் இருக்கக்கூடிய யான் தொழிற்சாலைகளுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுக்குற விதமாக தான் இதை பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு அவங்க ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணாங்க. பட் அவங்களோட கார்மெண்ட்ஸ் தொழிற்சங்கத்தில் இருக்க தலைவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் யான்ஸை சீப்பாக இந்தியா கிட்ட இருந்து வாங்கி தான் இவ்வளோ காஸ்ட் எஃபெக்டிவாக குட்ஸை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் இப்போ இதுக்கு ஒரு பேனை போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் சீ போர்ட் வழியாக இறக்குமதி பண்ணால் அதோட காஸ்ட் அப்படின்றது அதிகமாகுது. ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டில் அவங்க அதிகமாக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எக்ஸ்போர்ட் பண்ணுறப்ப குட்ஸோட வேல்யூ அதிகமாச்சுன்னா இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் பங்களாதேஷ் அப்படின்ற இந்த எக்ஸ்போர்ட் ப்ராடக்ட்ஸுக்கு உரித்தான அந்த சீப்னஸ் அப்படின்றது போயிடுது. அந்த ஒரு பாயிண்ட்டை மிக முக்கியமாக அங்கே இருக்கிற கார்மெண்ட்ஸ் நிறுவனங்கள் அரசாங்கத்துக்கு எதிராக வச்சாங்க. ஆனால் முகமது யூனிஸ் கான் அவருக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் இந்த தொழிற்சங்கங்களோட தலைவர்கள் வாயை மூடிட்டாங்க. அது மட்டும்தான் நடந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்தியாவில இருந்து ட்ரக்ஸ் குட்ஸை ஏற்றிக்கிட்டு பங்களாதேஷுக்குள்ளே போகிறப்ப இந்த ட்ரக்ஸுக்கு டிஸ்கிரிமினேஷன் அப்படின்றது நடக்கிறதா நிறைய பேர் ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. பங்களாதேஷோட பார்டர் போலீஸ் மற்றும் பங்களாதேஷுக்கு உள்ளே இருக்கக்கூடிய செக்யூரிட்டி அஃபீஷியல்ஸ் இந்தியன் ட்ரக்ஸை பார்த்தாலே டிரைவர்ஸை அவமரியாதையோட நடத்துறது மற்றும் அந்த ட்ரக்ஸுக்கு ஓவராக வேலையை கொடுத்து ஆர் செக்யூரிட்டியை கொடுக்குறேன்ற பேரில் டிலே பண்ணுறது, இப்படி நிறைய காரியங்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் இதற்கு ஏற்ற மாதிரி பங்களாதேஷோட ட்ரக்ஸ் இந்தியாவுக்குள்ளே போகிறப்பையும் நம்மளும் அவங்களுக்கு என்ன மரியாதை நம்ம கொடுக்குறாங்களோ அதே மரியாதை நம்ம கொடுக்க ஆரம்பித்தோம். ஸோ இப்படி did for date மூவாக எக்கனாமிக்கலாக நடந்துக்கிட்டு இருந்த ஒரு விஷயம்தான். இப்போது ரெண்டு தரப்புக்குமே லாஸ் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு பக்கம் நமக்கு சீப்பான பங்களாதேஷி ப்ராடக்ட்ஸ் அப்படின்றது லேண்ட் போர்ட் வழியாக வராது, சீ போர்ட் வழியாக தான் போகும். அதில் நமக்கு ஒரு லாஸ் இருக்குது. இன்னொரு பக்கம் பங்களாதேஷியர்களுக்கு சீ போர்ட்டை டேரெக்டாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது, லேண்ட் போர்ட் வழியாக போக முடியாது. ஸோ அவங்களோட மெட்டீரியல் காஸ்ட், அதாவது எக்ஸ்போர்ட் பண்ணுறப்ப அவங்களோட மெட்டீரியல்ஸுக்கான டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் ஏறுறப்ப ப்ராடக்டோட காஸ்ட்டும் ஏறும். ரெண்டு பேருக்குமே லாஸ் இருக்கிறது உண்மைதான். ஆனால் இந்தியாவோட பொருளாதாரம் மிகவும் பெருசு. நம்ம வெறுமன டெக்ஸ்டைல்ஸை மட்டும் நம்பி கிடையாது, நம்மக்கிட்ட ஏகப்பட்ட பிஸ்னஸஸ் இருக்குது. ஸோ நம்மளால் இந்த லாஸை தாங்க முடியும். பட் பங்களாதேஷ் முழுக்க முழுக்க டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட்ஸை நம்பி இருக்கிற காரணத்தினால், அதுவும் குறிப்பாக பங்களாதேஷோட ஒட்டுமொத்த வருமானத்தில் நாற்பத்தி ஏழு சதவீதம் இந்தியன் லேண்ட் ரூட்டை ஃபாலோ பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனால் அவங்களுக்கு விழுகக்கூடிய அடி அப்படின்றது பலமான அடியாக இருக்கும். இதை எல்லாருமே முன்கூட்டியே சொல்லிட்டாங்க. மிக சீக்கிரமாக இந்த அடி தாங்க முடியாமல் பங்களாதேஷ் இந்தியாவோட பேச்சுவார்த்தைக்கு வரும் அப்படின்ற கருத்தையும் கடந்த மாதங்கள்லேயே வெளியிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுதான் இப்போ நடந்திருக்கு. சரி, இவ்வளவு தூரம் இந்தியாவை பகச்சிக்கிட்டு பங்களாதேஷியர்கள் தைரியமாக அவங்களோட ஈக்கனாமிக் சாங்ஷன்ஸையோ இல்லை இந்தியன் மிலிட்டரிக்கு அகேன்ஸ்டாவோ இல்லை இந்தியன் சாவரன்ட்ரிக்கு அகேன்ஸ்டாவோ பேசுறதுக்கான காரணம் என்ன, சீனர்கள் பின்னாடி இருந்து எப்படிப்பட்ட சாவியை கொடுத்து திருகுறாங்கன்றத அடுத்த பார்ட்டில் பார்க்குறோம். So Chinese investment on Bangladesh. Mohammad Yunus Khan வர்றதுக்கு முன்னாடி ஷேக் ஹசீனா பவரில் இருக்கிறப்பயே சைனீஸ் இன்வால்மெண்ட் அப்படின்றது ஒரு கணிசமான அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் ஷேக் ஹசீனா பவரில் இருந்தப்ப ஒரு மிக முக்கியமான கன்ஃபர்மேஷன் ஆர் கேரண்டி அப்படின்றது பங்களாதேஷி கவர்மெண்ட்லேருந்து இந்தியாவுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அது என்னன்னா, சீனர்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது எங்கள் கண்ட்ரிக்கான வளர்ச்சிக்காண்டி மட்டும்தான் இருக்குமே தவிர சீனர்கள் உங்களுக்கு அகெயின்ஸ்டாக பங்களாதேஷி சாயிலில் எதையுமே பண்ண மாட்டாங்க, அதற்கு நாங்கள் கேரண்டி மற்றும் ப்ராமிஸை கொடுக்குறோன்னு சொல்லி ஷேக் ஹசீனா கவர்மெண்ட் ஒரு உத்தரவாதத்தை கொடுத்தாங்க. அந்த உத்தரவாதத்துக்கு கீழே மிலிட்டரி இன்வெஸ்ட்மெண்ட்டும் நடந்துச்சு, சிவிலியன் இன்வெஸ்ட்மெண்ட்டும் நடந்துச்சு. ஷேக் ஹசீனா சம்மரின் பேஸ் அப்படின்ற பேர்லேயே பங்களாதேஷில் ஒரு மிகப்பெரிய சம்மரின் பேஸை சீனர்கள் கட்டி கொடுத்தாங்க. இது மிலிட்டரி இன்வெஸ்ட்மெண்ட். இது போக சிவிலியன் இன்வெஸ்ட்மெண்ட்டும் ஏகப்பட்டது இருந்துச்சு. பட் ஷேக் ஹசீனாவை தூக்கிட்டு இப்போ வந்திருக்கிற முகமது யூனிஸ் கான் என்ன சொல்றாரு அப்படின்னா, சைனீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது சிவிலியனாக மட்டும் இருக்காது, மிலிட்டரியாகவும் மட்டும் இருக்காது, ஜியோ பொலிட்டிக்கலி இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாகவும் இருக்கும் அப்படின்றத சொல்லாமல் சொல்றாரு. இப்போ சைனீஸ் சிவிலியன் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இரண்டு புள்ளி ஒரு பில்லியன் டாலர்ஸுக்கு சைனீஸ் பங்களாதேஷில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் டெவலப்மெண்ட்டில் ஈடுபட போகிறாங்க. ரெண்டு புள்ளி ஒன்று பில்லியன் டாலர்ஸ். அதில் என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட முப்பது சைனீஸ் கம்பெனிஸ் பங்களாதேஷில் இருக்கக்கூடிய சில முக்கிய நிறுவனங்கள், அதாவது அட்வான்ஸ்டு டெக்ஸ்டைல்ஸை உருவாக்கக்கூடிய நிறுவனங்கள், pharmaceuticals and light engineering industries எல்லாத்துக்கும் தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் டெவலப்மெண்ட்டை இந்த முப்பது கம்பெனிஸ் பண்ணுவாங்க. இந்த முப்பது கம்பெனிஸ் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு பில்லியன் டாலருக்கு பங்களாதேஷில் இன்வெஸ்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இது பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை. இதற்கு அடுத்து லோன்ஸ் மூலமாக மட்டுமே கிட்டத்தட்ட நானூறு மில்லியனை மங்லா போர்ட்டுக்கு சைனீஸ் கொடுக்க போகிறாங்க. அடுத்து ஒரு முந்நூற்றம்பது million Chinese industrial economic zone அப்படின்ற ஒரு கம்பெனிக்கு கீழே பங்களாதேஷில் இருக்கக்கூடிய சில இண்டஸ்ட்ரீஸை செலக்ட் பண்ணி அது எல்லாத்தையும் அப்கிரேட் பண்ணி சைனாவில் மேனுஃபேக்சர் ஆகக்கூடிய சில மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையுமே பங்களாதேஷுக்கு ஷிஃப்ட் பண்ணுவாங்க. அதுக்கு முந்நூற்றம்பது மில்லியன். கடைசியாக நூற்றம்பது மில்லியன் டெக்னிக்கல் அசிஸ்டன்ஸ் அப்படின்ற பேரில் போட்டிருக்காங்க. இது என்ன அப்படின்னு தெரியல. இப்போது இண்டஸ்ட்ரியல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் டெவலப்மெண்ட்டை தாண்டி அந்த கண்ட்ரியோட நேச்சுரல் ரீசோர்ஸ்லையுமே சீனர்கள் உள்ளே வராங்க. அதுதான் Yarlung Zangbo and Jamuna river pact. இப்போ இந்த முக்கியமான நதி அப்படின்றது சீனாவில் ஆரிஜினேட் ஆகுது. சீனாவில் ஆரிஜினேட் ஆகுறப்ப யார்லுங் ஜான்போ அடுத்து அது இந்தியா வழியாக கடைசியாக பங்களாதேஷ் போய் அப்புறம் பே ஆஃப் பெங்காலில் கலக்குது. ஸோ பங்களாதேஷில் அதோட பேர் ஜமுனா ரிவர். இப்போது இந்த ரிவரோட ஃப்ளோவை கண்ட்ரோல் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனர்கள். ஏன்னா அந்த குறிப்பிட்ட அப்ஸ்ட்ரீம் பகுதியில் ஏகப்பட்ட ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் பிளான்ட்ஸ் எல்லாத்தையுமே சீனர்கள் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் உலகத்திலே மிகப்பெரிய டேம் ஒன்றை கூட அங்கே கட்டியிருக்காங்க. இப்போ இதன் மூலமாக அவங்களால தண்ணியை கண்ட்ரோல் பண்ண முடியும். பட் இன்டர்நேஷ்னல் ட்ரீட்டி படி ஒரு கணிசமான அளவுக்கு தண்ணியை அவங்க நமக்கும் சரி பங்களாதேஷுக்கும் சரி கொடுத்து தான் ஆகணும். அண்ட் அதே சமயம் சப்போஸ் மழை வரத்து அப்படின்றது அதிகமாக இருக்குது, இல்லை அங்கே தண்ணியை வந்து தடுக்க முடியலை, தண்ணியை திறந்து விடுறாங்க, நீரோட ஓட்டத்தில் ஏதாவது மாற்றங்கள் இருக்குது, அந்தந்த மாற்றங்களால் மக்கள் பாதிக்கப்படுவாங்க, டவுன் ஸ்ட்ரீமில் இருக்கிற மக்கள், அதாவது இந்தியாலையும் பங்களாதேஷ்லையும் இருக்கக்கூடிய மக்கள் பாதிப்படைவாங்கன்னா அதற்கான ப்ரையர் இன்ஃபர்மேஷனை இந்தியாவுக்கும் சரி பங்களாதேஷுக்கும் சரி சீனாவோட வாட்டர் மேனேஜ்மெண்ட் ரீசோர்ஸ் மினிஸ்ட்ரி கொடுத்தாகணும், அந்த இன்ஃபர்மேஷனை கொடுக்கணும். ஆனால் இந்தியாவுக்கு அந்த இன்ஃபர்மேஷனை அவங்க பல தடவை கொடுக்க மறுத்திருக்காங்க. இதனால் நம்மளோட ஸ்டேட்ஸில் சில உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு. அண்ட் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பங்களாதேஷுக்கு என்ன கேரண்டி கொடுக்குறாங்க அப்படின்னா, ஐம்பது வருஷத்துக்கு இந்த அப்ஸ்ட்ரீம்லேருந்து வர தண்ணியை எப்படி ப்ராப்பராக பங்களாதேஷில் மேனேஜ் பண்ணுறது, மற்றும் அங்கே மழை பெஞ்சாலும் சரி இல்லை ட்ரவுட் வந்தாலும் சரி அதற்கான ப்ராப்பர் இன்டிமேஷனை பங்களாதேஷோட ஷேர் பண்ணுறதுக்கும் அண்ட் பங்களாதேஷில் இருக்கக்கூடிய வாட்டர் மேனேஜ்மெண்ட் ரிசோர்ஸுக்கும் சைனீஸ் வாட்டர் மேனேஜ்மெண்ட் ரிசோர்ஸுக்கும் நடுவில் ஒரு செக்யூரான லைன் ஏற்படுத்தி கொடுத்து ரெண்டு பேரும் ப்ராப்பர் கம்யூனிகேஷனில் இருக்கிற மாதிரியும் ஒரு ட்ரீட்டியை பிளான் பண்ணியிருக்காங்க. இது கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு பிளான் பண்ணி சீனர்கள் பங்களாதேஷியர்களுக்கு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பாசிபிலிட்டிஸ், இன்னும் இதில் பல விஷயங்கள் நடந்து முடிக்கலை. இப்போது இதெல்லாம் உங்களுக்கு கேட்குறப்ப எல்லாம் நல்லா தானப்பா இருக்குது, பங்களாதேஷ் அதோட நாடு வளர்கிறதுக்காண்டி சீனர்கள்கிட்ட கடன் வாங்குறாங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டு கேட்குறாங்க, அண்டு இந்த ரிவர் டீலும் நல்லா தானே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அதுதான் மூன்றாவது பாகம், சைனீஸ் டெப்ட் ட்ராப். சைனீஸ் டெப்ட் ட்ராப்புக்கு ஏகப்பட்ட உதாரணங்கள் இருக்குது, ஸ்ரீலங்காவில் இருக்குது. ஆனால் அதை நம்ம எடுக்க வேணாம், நம்ம ஆப்பிரிக்காவுக்கு போவோம். ஆப்பிரிக்காவில் கடந்த சில வருடங்களில் சைனீஸ் பல பில்லியன் டாலர்ஸை இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டுறது, ரோடு கட்டுறது, ரயில்வேஸ் கட்டுறது அப்படின்னு சொல்லி ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்டோட பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மேம்படுத்துகிற மாதிரி தான் சீனர்கள் பிளான் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை வெளியே இருந்து கேட்குறப்ப ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா ஆப்பிரிக்கன்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ப்ராப்பரான ரோட் டிரான்ஸ்போர்ட் கிடையாது. ரோடு அப்படின்றப்ப சாதாரண ஸ்டேட் ஹைவே மாதிரியான ரோட்ஸ் அவங்கக்கிட்ட இருக்கும். பட் இந்தியாவில் இருக்கக்கூடிய எக்ஸ்பிரஸ் வே மாதிரியோ இல்லை யூஎஸில் இருக்கக்கூடிய இன்டர் ஸ்டேட் ஹைவே மாதிரியோ அவங்கக்கிட்ட ஹைவேஸ் கிடையாது. வேர்ல்ட் கிளாஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவங்கக்கிட்ட கிடையாது. ஸோ அதை தான் சீனர்கள் கொண்டு வராங்க. ரயில்வேஸ்லேயும் சரி, ரோட்வேஸ்லேயும் சரி, இல்லை போர்ட்டை கட்டுறதுலையும் சரி, ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டுறதுலையும் சரி. இப்போ இந்த மாதிரி பல இன்வெஸ்ட்மெண்ட்டை அவங்க பண்ணுறது நல்லதாக தெரியும். ஆனால் சீனர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்த கண்ட்ரீஸில் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டில் ப்ராப்பரான ரிட்டர்ன் வருதா இல்லையா அப்படின்றத பார்த்து பண்ண மாட்றாங்க. இதுதான் உலகத்தில் இருக்கிற எல்லாரும் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. ஒரு ரயில்வேஸை கட்டுறாங்க அப்படின்னா அந்த ரயில்வேஸால் எவ்வளவு காசை ஜென்ரேட் பண்ண முடியும்? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன கண்ட்ரி இருக்குது, அந்த கண்ட்ரி ஒரு ரயில்வேஸை சீனா கிட்டேருந்து கடன் வாங்கி கட்டுது. ஆனால் அந்த கண்ட்ரி கட்டியிருக்கிற ரயில்வேஸால் சீனா கிட்டேருந்து வாங்கின கடனை அடைக்க முடியாது, அவ்வளோ தூரம் ஸ்கோப் இல்லை அந்த ரயில்வேஸுக்கு அப்படின்னா சீனர்கள் அந்த ப்ராஜெக்டை சாங்ஷன் பண்ணக்கூடாது. ஆனால் அதை தான் சீனர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதற்கான உதாரணத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஜிபூட்டிக்கும் அடிஸ் அபிபா அப்படின்ற இடத்துக்கும் நடுவில் கிட்டத்தட்ட எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கிலோமீட்டருக்கு சீனர்கள் நாலு பில்லியன் செலவில் ஒரு ரயில்வே ப்ராஜெக்ட் கட்டியிருக்காங்க. இது ஜிபூட்டியில் இருக்கக்கூடிய துறைமுகத்தை அடிஸ் அபாபா அப்படின்ற எத்தியோப்பியன் சிட்டியோட சேர்க்கும். இது ஒரு எத்தியோப்பியன் ரயில்வேஸ் ப்ராஜெக்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நாலு பில்லியன் டாலர் ப்ராஜெக்டில் எழுபது பர்சன்டேஜை சீன பேங்க் தான் லோனாக வழங்கியிருக்கு.
இப்போ இந்த நாலு பில்லியனுக்கான ரயில்வே ப்ராஜெக்ட்ன்றது முடிவடைஞ்சிருச்சு. வேர்ல்ட் கிளாஸ் ஸ்டாண்டர்டில் ரயில்வேஸை கட்டி முடிச்சுட்டாங்க. அண்டு இந்த ரயில்வேஸை கட்டுறதற்கு தேவையான மெட்டீரியல்ஸ் இரும்பு, கான்கிரீட், ஜல்லி, ட்ரெயின் செட்டு, கோச், இது எல்லாத்தையுமே சீனர்கள் அவங்க நாட்டிலேருந்து இம்போர்ட் தான் பண்ணியிருக்காங்க. வெறும் லேபரர்ஸை மட்டும்தான் இந்த ரெண்டு ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸில் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. ஜிபூத்தியிலேருந்து ஐயாயிரம் பேர், எத்தியோப்பியாவிலேருந்து இருபதாயிரம் பேர், அவ்வளோதான். அதை தவிர எல்லா மெட்டீரியலுமே சீனாவில் மேனுஃபேக்சர் ஆகி சைனீஸ் கம்பெனிஸால் இம்போர்ட் பண்ணப்பட்டிருக்கு. அண்ட் இந்த ப்ராஜெக்டில் இருக்கக்கூடிய எல்லா ஹையர் அஃபீஷியல்ஸும் சைனீஸ் என்ஜினியர்ஸ் தான். இப்போது இந்த ப்ராஜெக்டை இந்த ரெண்டு ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸும் கட்டி முடித்ததால் அவங்களுக்கு எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸும் கிடைக்காது. ஏன்னா ப்ராஜெக்டை பிளான் பண்ணுறதுலேருந்து அதை எக்ஸிக்யூட் பண்ணுற வரைக்கும் எல்லாமே சீனர்கள் தான், லேபரர்ஸ் மட்டும்தான் ஆப்பிரிக்கன்ஸ். ஸோ இந்த ப்ராஜெக்டை என்னதான் அவங்க கண்ட்ரியில் அவங்க கட்டினாலும் இதனால் சில டெக்னாலஜிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு தண்டவாளத்தை எப்படி கட்டுறது, சிக்னலிங் சிஸ்டம்ஸ் எப்படி கொடுக்கறதுன்றதுக்கான எந்த ஒரு அறிவியல் தொழில்நுட்பமும் அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படலை. இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு, சீனர்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற அந்த எழுபது பர்சன்டேஜ் காசு அண்ட் இந்த ப்ராஜெக்டில் இன்வால்வ் ஆகிருக்கிற நாலு பில்லியனுமே அப்படியே சைனீஸ் கஜானாவுக்கு தான் போகுது. ஏன்னா ப்ராஜெக்டை பண்ணுறது யார்? சைனீஸு. அந்த பொருளை கொண்டு வர்றது யார்? சைனீஸ் கம்பெனிஸ் இம்போர்ட் பண்ணுறாங்க. வெறும் வேலையாட்கள் மட்டும்தான், அதுவும் இருபத்தஞ்சாயிரம் பேர் தான் ஆஃப்ரிக்கன்ஸு. அதுலேயும் ஆஃப்ரிக்காவில் சேலரி அப்படின்றது மினிமம் வேஜ்ன்றது ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ பேசிக்காக அந்த நாலு பில்லியனில் தொண்ணூறு சதவீதம் திருப்பி மறுபடியும் சைனீஸ் எக்கனாமியில் தான் போகுது. இது அந்த கண்ட்ரியில் எந்த வகையிலையும் யூஸே ஆகலை. இப்போது நம்ம டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் வழியாக புல்லட் ட்ரெயின் இந்தியாவில் கட்டுறோம் இல்லையா, புல்லட் ட்ரெயின் மேனுஃபேக்சரிங் பிளான்ட் இந்தியாவில் வந்துடும். அண்டு புல்லட் ட்ரெயினை கட்டுறதற்கு தேவையான அந்த டெக்னிக்கல் நாலேஜ், ஒரு பிரிட்ஜை எப்படி கட்டுறது, சிக்னல்ஸ் எப்படி போடுறது, ட்ராக்கை எந்த குவாலிட்டியில் நிர்வகிக்கிறது, இது எல்லாத்தையுமே ஜாப்பனீஸ் இந்தியன் இன்ஜினியர்ஸுக்கு ஜப்பானில் வச்சு சொல்லி தந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஜாப்பனீஸ் இந்த புல்லட் ட்ரெயின் ப்ராஜெக்டோட எல்லா டெக்னிக்கல் நாலேஜையும் இந்தியன் இன்ஜினியர் சொல்லி தந்துகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த ப்ராஜெக்டை பில்ட் பண்ணுறதுக்கான அந்த கம்பெனி எல்என்டி இந்தியன் நிறுவனம். ஸோ பில்ட் பண்ணுறது இந்தியன் நிறுவனம், டெக்னிக்கல் அசிஸ்டன்ஸை நமக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துட்றாங்க ஜாப்பனீஸு. அண்ட் அவங்க ஷிங்கன்சன் ட்ரெயின்ஸை டைரக்ட் இம்போர்ட் பண்ணலை, ஒரு சில யூனிட் மட்டும் தான் டேரெக்டாக வருது, டெஸ்டிங் யூனிட் மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு டேரெக்டாக வருது. மித்த எல்லா யூனிட்ஸையும் இந்தியாவில் தான் கட்ட போகிறோம். ஸோ இந்த ப்ராஜெக்ட் எப்படி இருக்குது, சைனீஸ் ஆப்பிரிக்காவில் பண்ணியிருக்கிற அந்த ரயில்வே ப்ராஜெக்ட் எப்படி இருக்குது, ரெண்டுத்துக்கும் கிளியரான வித்தியாசத்தை உங்களால் பார்க்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். இவனுக்கு டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணலை, அந்த தண்டவாளத்தை உள்நாட்டிலையும் மேனுஃபேக்சர் பண்ணலை, சைனீஸ் அதை அப்படியே பில்ட் பண்ணி கொண்டு வந்து அங்கே வைக்கிறாங்க. ட்ரெயின் செட்ஸ் எதையுமே அதோட உள்நாட்டில் மேனுஃபேக்சர் பண்ணல, வெறும் மெயின்டெனன்ஸ் ஹப்பை மட்டும்தான் அவங்க கட்டி கொடுத்துருக்காங்க. அதை கட்டி கொடுத்து அதை மேனேஜ் பண்ணுறதுமே இப்போ வரைக்கும் சீனர்கள் தான். ஸோ ரெண்டுத்துக்கும் உண்டான கிளியர் டிஃப்ரென்ஸ் உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்தியாவோட புல்லட் ட்ரெயின் ப்ராஜெக்ட் எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ கட்டி முடிச்சாச்சு, கடைசியில் இதுலேருந்து காசு வருதா இல்லையா? ஏன்னா இந்த ரெண்டு கவர்மெண்ட்டும் சீனர்களுக்கு இந்த நாலு பில்லியன் டாலரை திருப்பி கொடுத்தாங்க இல்லையா?
எவ்வளோ வசூலாயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு வருஷம் ஃபுல்லாக இந்த ரயில்வே ப்ராஜெக்ட் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் ரெண்டு மெயின் சிட்டிஸை இணைக்குது. போர்ட் சிட்டியையும் அடிஸ் அபிபான்ற ஒரு மிகப்பெரிய சிட்டியையும் எத்தியோப்பியாவில் ரெண்டையும் இணைச்சாலும் எண்பத்தி நாலாயிரம் பேர் தான் ட்ராவல் பண்ணியிருக்காங்க ஒரு வருஷத்தில். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எவ்வளோ ஃப்ரைட் கிராஸ் ஆகிருக்கு? ஏன்னா போர்ட் சிட்டிலேருந்து லேண்ட்லாக்டு கண்ட்ரிக்கு ஃப்ரைட் மூமெண்ட்டு தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவும் இவங்க ரொம்ப பெரிய எக்ஸ்போர்ட்டர்ஸ் விட மினரல்ஸில். அதனால் ஃப்ரைட் மூமெண்ட்னால இவங்க சம்பாரிச்சிருப்பாங்களே அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரைட் ட்ரெயின்ஸை ஆப்ரேட் பண்ணுறதுக்கான காசு செலவானது எழுபது மில்லியன், இவங்க சம்பாரிச்சது நாற்பது மில்லியன். இப்போ இந்த பிரச்சனைக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜிபூத்திக்கும் எத்தியோப்பியாவுக்கும் நடுவில் ஒரு பெரிய ஹைவே ஒன்று இருக்குது. இந்த ஹைவே மூலமாக கண்டெய்னர் ஷிப்மெண்ட் வழியாகவே அவங்க கார்கோ டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த கார்கோவை வந்து கண்டெய்னராக கொண்டு போகாமல் ட்ரெயின் மூலமாக கொண்டு போகணும்னு சொல்லி சட்டம் போட்டாங்கன்னா மேபி இந்த கார்கோ ட்ரெயின்ஸுக்கு ப்ராஃபிட் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதையும் இவங்க பண்ணாங்க. ஆனால் அங்கே உள்ள ட்ரக்கர்ஸ் சங்கங்கள் சும்மா இருப்பாங்களா? திடீர்னு நீங்கள் ஒரு ட்ரக்கு வச்சுருக்கீங்க, நீங்கள் கார்கோவை இங்கே சென்னையிலேருந்து தூத்துக்குடி எடுத்துகிட்டு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு கவர்மெண்ட் வந்துட்டு கார்கோவை ட்ரெயின் வழியாக தான் எடுத்துகிட்டு போகணும், ட்ரக் வழியாக எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொன்னால் நீங்கள் சும்மா இருப்பீங்களா? அந்த மாதிரி அங்கே இருக்கிறவங்க ப்ரொட்டஸ்ட் பண்ணாங்க. ஸோ ப்ரொட்டஸ்டின் காரணமாக மறுபடியும் நீங்கள் ட்ரக்ஸையும் ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப இதுலேருந்து பெருசாக காசு வரல. இப்போ ஒரு வருஷத்துக்கு முப்பது மில்லியன் நட்டத்தில் ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த எழுநூற்றம்பது கிலோமீட்டர் ரயில்வே ப்ராஜெக்டால் எப்படி மூணு புள்ளி ரெண்டு பில்லியன் டாலர் கடனை கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஆப்வியஸாக கொடுக்க முடியாது. ஸோ சீனர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட சாஃப்ட் பவரை இந்த கண்ட்ரிஸ் கிட்ட கொண்டு போய் வைப்பாங்க. ஒரு சில மினரல் டீல்ஸை வந்து அவங்க எடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் கண்ட்ரிலேருந்து உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு சில ரா மெட்டீரியல்ஸ் இருக்குது, தோரியம் இருக்குது அப்படின்னா அதை எங்களுக்கு சீப்பாக கொடுங்கன்னு கேட்பாங்க. இல்லை அதை நீங்கள் வேறு எந்த கண்ட்ரிக்குமே கொடுக்கக்கூடாது, எங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ரூலை போடுவாங்க. அடிமாட்டு விலைக்கு இந்த மினரல்ஸை வாங்குவாங்க. ஏன்னா கடன் வாங்கினவன் என்னன்னு எதுவும் பேச முடியாது. கடன் கொடுத்தவன் என்ன சொல்கிறானோ அதை செஞ்சுக்கிட்டு தான் போகணும். ஸோ இப்படி தான் சைனீஸ் அவங்களோட சாஃப்ட் பவரை கொண்டு போயிட்டு இருக்காங்க. இவங்க பண்ணக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே வெளியிருந்து கேட்குறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் அந்த ப்ராஜெக்ட்டுக்கான ப்ராப்பரான ஒரு விஷயத்தை, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஆஃப்ரிக்கன் கண்ட்ரி அவங்க ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிருந்தாங்க உண்மையிலே அப்படின்னா அந்த ப்ராப்பரான டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரை அந்த கண்ட்ரிக்கு கொடுத்துருக்கணும். தண்டவாளத்தில் ஆரம்பித்து சிக்னல்ஸ்ல இருந்து லோக்கோமோட்டிவ் கோச்சஸ்ன்னு சொல்லி எல்லாத்தையுமே ஆப்பிரிக்காவில் வச்சு இவங்க உருவாக்கியிருக்கணும். ஆப்பிரிக்காவில் உருவாக்குறதுக்கு எந்த இண்டஸ்ட்ரியும் இல்லை அப்படின்னா அந்த இண்டஸ்ட்ரியை செட்டப் பண்ணி கொடுத்துருக்கணும் இவங்க. அதுக்கு இவங்க காசு வாங்கியிருக்கலாம் எக்ஸ்ட்ராவாக கூட. நாலு பில்லியன் வாங்கின கடனில் எக்ஸ்ட்ரா ஒரு பில்லியன் கடன் வாங்கி கூட ட்ரெயின் கோச்சை மேனுஃபேக்சர் பண்ணுற இண்டஸ்ட்ரியை அந்த இடத்துல செட்டப் பண்ணி கொடுத்துருக்கலாம். ஆனால் அது எதையுமே பண்ணாமல் இப்படி உங்கள் ப்ராஜெக்டை பண்ணிட்டு கடைசியில் ஆப்பிரிக்கன் கண்ட்ரியில் நாங்கள் நல்லது பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அண்ட் இதுதான் ஸ்ரீலங்காலே நடந்தது. அம்பந்தோட்டா துறைமுகத்தில் நடந்ததும் இதே கேஸு தான். அந்த இடத்துக்கு அவ்வளவு தூரம் கார்கோ டிராஃபிக்ன்றது இருக்காது. இவங்க போட்ட காசை அந்த அம்பந்தோட்டாலேருந்து எடுக்க முடியாது. இது தெரிஞ்சதுனால தான் இந்தியா இந்த ப்ராஜெக்டில் கலந்துக்காம ஏற்கனவே ஸ்ரீலங்கா கிட்ட சொல்லிருச்சு, இது கதைக்கே ஆகாது தம்பி அப்படின்னு. ஆனால் சீனர்கள் உள்ளே வந்ததுக்கான காரணம் என்னன்னா, இந்த போர்ட்டில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ண காசை ஸ்ரீலங்கா கொடுக்க முடியாமல் போய் ஒரு சாஃப்ட்வேரை சீனர்கள் அந்த இடத்துக்கு கொண்டு வருவாங்க. இதுதான் நடந்திருக்கு, இதுதான் உலகம் ஃபுல்லாக நடந்துகிட்டு இருக்கு. இப்போ பங்களாதேஷுக்கு நடக்க போகிறதும் இதுதான். ஸோ இன்றைக்கான காணொலி கொஞ்சம் லாங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பட் நான் சொன்ன கருத்துக்கள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்துச்சுன்னா அதை தாராளமாக கமெண்ட்ஸில் போடுங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.